ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ரஞ்சிதா பண்ண வேலைக்கு கண்டிப்பாக சிறப்பான பதிலடி நம்ம ஹீரோயின் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னங்க இந்த தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் நடத்துறதுக்குள்ளே ஒரு பெரிய பாடே உருவாயிரும் போல் இருக்குங்க. ஒரு சைடு என்னவோ விஜய்கிட்ட கெஞ்சியும் பார்த்தாச்சு, ஆனால் விஜய் ஒத்து வராமல் அந்த அளவுக்கு கடுப்பில் இருக்கார் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ ஏன்னா அவருக்கு கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணதில் விருப்பம் இல்லாமல் இதுவும் செஞ்சு இவங்க இஷ்டத்துக்கு ஆடணுமா, அப்புறம் அவங்க அக்கா வைக்கிற ஆட்டம், இது எல்லாமே விஜயை வந்து கொஞ்சம் கூட யோசிக்க விடாமல் பண்ணியிருக்கு. பட் அதெல்லாம் தாண்டி அன்னபூர்ணி கண்டிப்பாக நடத்தணும் அப்படின்ற நம்பிக்கையை பாராட்ட வேணும் தான் சொல்லணும். ஸோ இந்த நிலையில் ஃபங்க்ஷனுக்கான ஏற்பாடுகள் தடபுடலாக நடக்குது. அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிறதுக்கான ஏற்பாடுகளையும் ராஜியும் சரி ரஞ்சிதாவும் செமையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்க பல்பு வாங்கிக்கிட்டே இருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். அவங்களே 8 அடி பாஞ்சா நம்ம ஹீரோயின் என்ன 16 அடி பாய மாட்டாங்களா என்ன, அந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சிட்ருக்காங்க. இந்த நிலையில் வந்து கௌரி பூஜையை பற்றி நம்ம அன்னபூர்ணி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அட இது சூப்பரான விஷயமா இருக்கே, இதை வச்சு நம்ம இவளை பழி வாங்கிடலாமே அப்படின்ற நிலையில் ஒரு ஆயுதத்தை தான் ரஞ்சிதாக்கு நம்ம ராஜி சொல்லி கொடுத்து இறங்கியிருக்காங்கன்னு சொல்லணும். ஸோ பூஜையில் தண்ணியும் குடிக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது முடிகிற முடிக்கும். ஸோ அதை கெடுக்க எப்படியாவது டிஸ்டர்ப் பண்ணணும்னு ஃபேன் காற்றுல அந்த புகையில் வந்து மிளகாவை போட்டுடுறாங்க. ஸோ மிளகா காரலுக்கு தாங்க முடியாமல் இரும்பல் வரும், வறட்டு இரும்பல் வரும். அப்போ அந்த நமக்கு மூச்சே அடைக்கிற மாதிரி முடியாமல் இருக்கும். அந்த நிலையிலையும் நம்ம ஹீரோயின் வந்து அந்த பூஜையை சிறப்பாக தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அன்னபூரணி என்னன்றாங்கன்னா, என்ன ஆனாலும் சரி நீ இந்த பூஜையை முடிச்சே ஆகணும், எது நடந்தாலும் சரி அப்படின்னு தீவிரமாக ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. நம்ம ஹீரோயினும் எல்லாத்தையும் தாண்டி அந்த பூஜையை சாமியோட ஆசீர்வாதத்தோட நல்லபடியாக பண்ணிடுவாங்க. இந்த நிலையில் இந்த வேலையை யார் பார்த்தது அப்படின்றது கண்டிப்பாக நம்ம ஹீரோயினுக்கு தெரியும். ஸோ அப்போ ரஞ்சிதா கிட்ட நீ நடக்கிற எதுவுமே நடக்காது, கண்டிப்பாக இந்த ஃபங்க்ஷன் சிறப்பாக நல்லபடியாக சந்தோஷமாக நடக்கும், நீ பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீ மொக்க வாங்கிட்டு தான் இருக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன வேணால் பண்ணிக்கோ அப்படின்ட்டு நம்ம ரஞ்சிதாவை கதறடிக்க போகிறாங்க. என்ன பண்ணினாலும் இவ தப்பிச்சிட்ருக்கா அப்படின்றது மட்டும் இல்லாமல் இவள்கிட்டையும் பல்பு வாங்குறாங்க, ராஜிக்கிட்டையும் வசமாக மானாவாரியாக திட்டு வாங்குறது இப்பொழுதைக்கு ரஞ்சிதாவோட நிலமை அப்படின்னு தாங்க சொல்லணும். அடுத்தடுத்து என்ன திட்டம் போட்டாலும் நம்ம ரஞ்சிதா மூக்கு உடையிறது கன்ஃபார்ம். இதே ரஞ்சிதா நம்ம விஜய்கிட்ட மாட்டினா இன்னும் வேறு லெவலில் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.